அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனையில் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
ஒரு அளவுக்கு நம்ம ஸ்பீடு கம்மி தானுங்க.
சந்தையில் கம்மி தான்.
அளவான அளவானது தான், ரொம்ப அதிகமானது இல்லை.
சரி, இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க விற்பனையெல்லாம்?
குட்டி ஒரு 10 குட்டிக்கு பக்கமாக வந்ததுங்க. அப்புறம் குட்டியே வாங்கல.
இங்கேயே வாங்கி கை மாற்றியாச்சு. சரி ஓகேண்ணா. இது வந்து என்ன ரேட்டு வரும் கையில் இருக்கிறது?
இது கையில் இருக்கு 3 ரூபா சொல்லுது.
3000.
கடா குட்டி.
கெடா குட்டி, குடி தலைச்சேரி கிராஸ் எடவெட்டு குட்டி.
ஆமாம், கொடி தலைச்சி இருக்கிற ஆசை. ஆமாம், அருமையான குட்டிங்க.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
200 ரூபா கரெக்ட் கொடுத்துடலாங்க.
200 ரூபா கம்மி பண்ணலாம். எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இருங்க, ஒரு 20 நாளுக்குள்ள இருக்கு.
20 நாள் தான் இருக்கும்.
நல்லா வளர்த்தி குட்டி பாருங்க. கலர் அருமையான கலர்.
சரி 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 ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
நம்ம Tamilsingam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ஆமாம்.
Welcome to Tamilsingam channel.
கருங்கொடியில் சேர்ற பெண் குட்டி, நல்ல கெடா குட்டிங்களா?
நல்லா நீட்டை போக நல்லா பெருசாக இருக்கு. வாட்டர் சாட்டமாக இருக்கு. இல்லை, பிறவு குட்டி, பிறவு குட்டி.
பிறவை குட்டி. என்ன விலை வருதுங்க?
இது 2.5 சொல்லுதுண்ணா.
2500.
ஆமாங்க, 200 குறைச்சிடலாங்க.
என்ன விலைன்னா முடிக்கலாங்க? 200 கம்மி பண்ணி கொடுக்கலாம். 2 300னா முடிக்கலாங்களா? சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஒரு ஆண் ஒரு பெண்ணுங்க.
ஒரு ஆண் ஒரு பெண்ணு. என்ன விலைன்னா வரும்?
4 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
4000. என்ன விலைன்னா முடிக்கலாங்க?
3.5 ரேஞ்சு கொடுக்கலாம். 3, 3.5, 3,500.
3500னா முடிக்கலாம். எத்தனை நாளான குட்டிண்ணா?
இதெல்லாம் ஒரு வாரம் தான் இருக்கு.
ஒரு வாரம் ஆன குட்டி. ஃபைனல் 3500ங்களா?
ஆமாங்க, அடிக்கடி
அடிக்கரிஞ்சி அடிக்கரிஞ்சி பொட்டு மிக்சிங் மாதிரி.
போட்டு கலந்ததான், அடிக்கடி கலந்ததான்.
சரி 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 ஓகேண்ணா. அடுத்து அடுத்து ஆண் ஒன்று பெண் ஒன்று.
இது ஆண் ஒன்று பெண் ஒன்றுங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது கண் கருப்பு எல்லாமே இருக்கு. கலர் 4.5 சொல்லுது.
4500. கிடாய் ஒன்று பிறகு ஒன்றுங்களா?
2000 பேர்
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா இது ஜோடி?
ஒரு 20 நாள் இருக்கு.
20 நாளான குட்டி. என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
500 ரூபா குறைக்கலாங்க அதிகபட்சம். 4 ரூபா.
4 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. ஏன் வேற இங்கே ஒருத்தர் வேறு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க வேறுங்க.
நான் குறும்பை ஒரு நிமிஷம் பேட்டி.
குரம்ப குட்டி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
3.5 சொல்லுதுண்ணா.
ரெண்டுமே ஊசிக்காதுல சேர்றதுங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஊசிக்காது பறவைக்காதுன்னு சொல்கிற இதில் சேர்றது. கிடாய் ஒன்று பிறகு என்னண்ணா? எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு 10 நாள் இருக்கு.
10 நாளான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க? 3 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாம் தானே, சின்ன குட்டி தான்.
சின்ன குட்டி தான். சரி ஓகேண்ணா. அடுத்து இது குருமைங்களா?
எனக்கு குறும்பை இன்னொரு குட்டி எடுக்கிறேன்.
இன்னொன்று ஜோடிக்கு.
ஒரு அடிக்கிறீங்க குடும்பம்
அடிக்கரிஞ்சி குறும்பை ஒன்று, ரெண்டு பெண் குட்டி.
ரெண்டு பெண் தானுங்க.
என்ன ரேட்னா வருது?
3.5 கொடுத்துடலாங்க. விலை சொன்னா 4 ரூபா.
3500. இது மூன்றரை தான்.
அடிக்கிறீங்க இது குடும்பம் இருக்குண்ணா 10 நாள் இருக்கு.
இது எத்தனை நாளான குட்டிங்க? 10 நாள் தான் இருக்கும். சரி ஓகேண்ணா.
இது அடிக்கிறது
அடிக்கரிஞ்சி, அடிக்கரிஞ்சினா நல்ல பிஸ்கட் கலரு, பறவைக்காதோடு இருக்கு, ஊசிக்காதோடு இருக்கிறது. என்ன ரேட் வருதுங்க?
2 ரூபா சொல்லுதுண்ணா.
2 ரூபா. பிறவை குட்டிங்களா கடாயா?
குட்டி நல்ல பெருங்குட்டி.
பிறவை குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இது அதிகபட்சமாக 300 ரூபா குறைக்கலாம்.
1700. சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன செம்மலிங்களா?
செம்பிளி குட்டி தானே? செம்பிளி தான் அடிக்கிறதுக்கு கொடுத்தாரு தானே.
பார்த்தா வெள்ளாட்டு குட்டி மாதிரியே இருக்குது.
வெள்ளாடு மாதிரியே இருக்கு. ஆமாங்க, கலர் அருமையான கலர்.
சட்டைக்குட்டி செம்மலிலேயே நல்ல கலர் லட்சணம், அருமையான கலரு.
ஆட்டுக்கார எல்லாமே.
பிறவை குட்டிங்களா?
ஆமாங்க, 2 ரூபா சொல்லுங்க.
அழகாக இருக்குது பார்க்குறக்கு. 2 ரூபா சொல்கிறீங்க. எத்தனை நாளான குட்டினா?
இது இருக்கு, ஒரு வாரம் தான் இருக்குங்க. ஆடு பேராடா வரும்.
ஒரு வாரம் தான். தொப்புள் கொடி அப்படியே இருக்குது. இது பிறவை குட்டி அடிக்கரிஞ்சி. இது என்ன ரேட்னா வருது?
இது 2 ரூபா சொல்லுங்க.
2500. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஒரு 200 ரூபா வரைக்கலாம்.
200 ரூபா கம்மி பண்ணலாம், அதுக்கு மேலே ஆகாது.
அவ்வளோதாங்க.
சரி அடுத்துண்ணா.
அண்ணா சொல்லுங்க.
இந்த குட்டிண்ணா
அண்ணா கரிஞ்சி குட்டிங்க, இது அடிக்கரிஞ்சி தான்.
அடிக்கரிஞ்சி, அடிக்கரிஞ்சி தான். என்ன விலைண்ணா வரும்?
3 ரூபா சொல்லுதுண்ணா. ஆமாங்கண்ணா, மேய்ச்சல் குட்டி.
3 ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஒரு 200 ரூபா குறைக்கலாம். 200, 300.
200 ரூபா கம்மி பண்ணலாம். அவ்வளோதானுங்களா?
அண்ணா சொல்லுங்க.
சரி ஓகே. அண்ணா இந்த குட்டி கன்னி என்ன ரேட்னா வருது?
தண்ணியாட்டு குட்டி ரெண்டு எவ்வளோ?
கடாயா?
கடை சிந்தி 4000, 4000 ரூபா.
என்ன விலை வருதுங்க? 4000 ரூபா. நல்ல சூட்டிப்பான குட்டி. எத்தனை நாள் இருக்குண்ணா?
அண்ணா இருங்க, ஒரு 20 நாள் இருக்கு.
20 நாள் இருக்கு.
போட பார்த்தா பெருசா தான் போடும். சொன்ன மாதிரி இருக்கும்.
தொப்புள் கொடி ஒன்று உழுகுலையாட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
200 ரூபா குறைச்சிடலாம்.
200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். அது கம்மியாக ஆகாதுங்களா?
அவ்வளோதானுங்க. ஆகாதுன்னு இல்லைங்க, அனுசரிச்சு கொடுக்கலாங்க, அவ்வளோதான். ஆகாதுங்கிற வேலையே கிடையாது நமக்கு.
அனுசரித்து கொடுக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு கம்மியாக கிடைக்குதோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் தான் நம்ம நினைப்போம்.
இல்லை ரொம்ப கம்மியாக கேட்டால் கொடுக்க மாட்டேங்களா? நம்மளுக்கு ஒரு 10-100 கிடைக்கும்.
உங்களுக்கு 10-100 கிடைக்கும். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
நம்பர் வேணுங்களா?
ம் ஆ
99ங்க 40 99 32 48.
48. ஊர் வந்து திருப்பூர் அனுப்பர்பாளையம்.
அனுப்பூர் பாளையம்.
சரி ஓகேண்ணா.